Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, டேட்டிங் செய்யும் போது பெண்கள் ஆண்களிடம் எதிர்பார்க்கும் சில முக்கிய விஷயங்கள் என்னன்னு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். காதலில் இருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் டேட்டிங் என்பது ஒரு முக்கியமான நிகழ்வாகும். டேட்டிங் செய்யும் போது இருவருமே மிகுந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தாலும் பெண்களை பொறுத்த மட்டில் அவர்கள் இன்னும் அதிக பதற்றத்தில் இருப்பர். இந்த டேட்டிங் சிறப்பாக இருக்குமா என்ற எதிர்பார்ப்பு அவர்களிடம் அதிகம் இருக்கும். இந்த நிலையில் டேட்டிங்கின் போது ஆண்கள் தமது இனிய வார்த்தைகளாலும் தமது சிறப்பான செய்கைகளாலும் தமது காதலிகளை மகிழ்ச்சிப்படுத்த முடியும். அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். தனது அழகான தோற்றத்தை பற்றி தனது அன்புக்குரியவர் உண்மையாக வர்ணிக்கும் போது அல்லது புகழும் போது ஒரு பெண் கண்டிப்பாக அதிக மகிழ்ச்சி அடைவாள். அவள் அணியும் ஆடைகளாக இருக்கலாம் அல்லது அவளுடைய ஒப்பனையாக இருக்கலாம். அவற்றை அவருடைய அன்பர் பாராட்டும் போது அந்த பெண் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு செல்வாள். ஆனால் உண்மையாக பாராட்ட வேண்டும். ஆகவே டேட்டிங்கின் போது உங்கள் காதலியின் எழிலான தோற்றத்தை உண்மையாக பாராட்டினால் அவர் பெரிதும் மகிழ்வார்கள். பொதுவாக பெண்கள் தம்மை பற்றியும் தமது விருப்பங்களை பற்றியும் தமது அன்பர்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புவர். ஆகவே டேட்டிங்கின் போது காதலியின் விருப்பங்கள், கனவுகள் மற்றும் அவருடைய பொழுதுபோக்கு அம்சங்கள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதில் காதலர் அக்கறை காட்ட வேண்டும். இடையில் கேள்விகள் எதுவும் கேட்காமல் காதலி சொல்வதை கவனமுடன் கேட்க வேண்டும். அவ்வாறு செய்தால் அந்த டேட்டிங் உங்கள் காதலிக்கு ஒரு உன்னத அனுபவத்தை வழங்கும். காதலியின் ஆளுமையை பார்த்து காதலன் வியக்கும் போது அந்த காதலி மயங்கி போவாள். காதலியின் அறிவு திறனாக இருக்கலாம் அல்லது அவருடைய நகைச்சுவை உணர்வாக இருக்கலாம் அல்லது அவளுடைய இரக்க குணமாக இருக்கலாம் அல்லது அவளுடைய தன்னம்பிக்கையாக இருக்கலாம். அவற்றை டேட்டிங்கின் போது காதலர் பார்த்து வியந்து சரியான சொற்களை பயன்படுத்தி பாராட்டும் போது காதலி மகிழ்ந்து போவாள். பொதுவாக ஊக்கமளிக்கக்கூடிய ஆதரவாக பேசக்கூடிய ஆண்களை பெண்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஆகவே டேட்டிங்கின் போது உங்களது காதலி தமது நோக்கங்களை பற்றி அல்லது சவால்களை பற்றி தீவிரமாக பேசும்போது கவனமுடன் கேளுங்கள். நீங்கள் அவருடைய செயல்திறன்களின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள் மற்றும் அவருக்கு வரும் காலங்களில் ஆதரவாக இருப்பீர்கள் என்பதை தெரியப்படுத்துங்கள். அப்போது உங்கள் இருவருக்கும் இடையே இருக்கும் உணர்வு ரீதியிலான நெருக்கம் இன்னும் அதிகரிக்கும். டேட்டிங்கின் போது காதலர் தமது அன்பான காதல் செய்கைகளின் மூலமாக தமது காதலியை கவர முடியும். காதலியின் கைகளை பிடித்து கொள்ளுதல், அவரை மெதுவாக கட்டிப்பிடித்து அரவணைத்து கொள்ளுதல் போன்ற செய்கைகளின் மூலமாக அவருக்காக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை உணர்த்த முடியும். எனினும் இந்த அன்பு செய்கைகளில் வரம்பு மீறக்கூடாது. அவருடைய விருப்பத்தை கேட்டறிந்து அதற்கேற்றவாறு செயல்படுவது நல்லது. இறுதியாக டேட்டிங் சரியாக இனிமையாக அமைந்தால் நீங்கள் உங்கள் காதலியோடு ஒரு அர்த்தமுள்ள உறவை கட்டி எழுப்ப முடியும். ஆகவே டேட்டிங்கின் போது உங்கள் காதலியிடம் உண்மையாக இருங்கள், மரியாதையுடன் இருங்கள், அவரிடம் அக்கறையுடன் இருங்கள். அப்போது அவருக்கு அந்த டேட்டிங் ஒரு இனிமையான நிகழ்வாக அமையும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.